ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. இது வந்து சென்னையா இல்லை சிங்கப்பூரான்ற அளவுக்கு வியக்கிற அளவுக்கு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வில்லா போரூர்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு சூப்பரான டிசைனில், எலிகன்ட் டிசைனில், பக்காவான அல்டிமேட்டான குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடெல்லாம் அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் வருங்க. ஒரு செவன்ட்டி லேக்ஸ் அந்த ரேஞ்ச் வருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் லேக்ஸுங்க, அரை கிரவுண்டில் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அவைலபிள் இருக்குங்க. வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற நிறைய தகவல் உங்களுக்கு வந்து புரிய வருங்க. ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங் கொண்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு தாங்க. இதில் வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ்டு பண்ணி உங்களுக்கு தருவாங்க. இதில் சோக் பிட் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வேஸ்ட் வாட்டர்லாம் அதில் கலெக்ட் ஆகிடும். இது பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் வந்து ஒரு கார் பார்க்கிங் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. நல்ல ஒரு பெரிய சைஸு கார் பார்க்கிங் தாங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். எலிவேஷன் டைலும் நல்ல கிராண்டியராக சூப்பராகவே உங்களுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக் ஏரியாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் டச் இல்லாமல் சூப்பராகவே இருக்குது செட்பேக் ஏரியா. கார் பார்க்கிங்கோட சைஸ் பார்க்குறோம், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே வந்து இபி எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஈஸ்ட்டை பார்த்து உங்களுக்கு வந்து டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க. மழையின் காரணமாக எல்லாமே லைவாக எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் வாய்ஸ் அப்படி இப்படின்னு இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு பிரம்மாண்டமான ஹால் தாங்க. ஹாலில் உங்களுக்கு ஃபால் சீலிங்லாம் போட்டு ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் ஹாலோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கிராஸ் ஃபினிஷில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு அவ்வளோ அற்புதமாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹால் தாங்க பார்க்குறோம். ஹால்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவி யூனிட் பார்க்குறதுக்கே செம நச்சுன்னு இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சனில் ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஷெல்ஃப் ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்குங்க. ஸோ அல்ட்டியான ஒரு ப்ரா ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் டாப் கிளாஸ் குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் வித் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. இது வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட், ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் அட்டாச் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டீரியரில் இந்த வார்ட்ரோபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. இது உள்ளேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினு, வாஷ் பேஷனு இங்கே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம்ங்க. ஆஸ் பர் வாஸ்துவில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி உங்களுக்கு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க. மொத்தம் இந்த வீட்டுக்கு மூணு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரு அல்டிமேட்டான ஒரு இதில் தான் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்த்துருக்கோம். ஸோ இது இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் செக் பண்ணிங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட கனவு இல்லம் நினைவாக எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே மாதிரி ஒரு பயனுள்ள வீடியோவில் அடுத்தவங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான். பை ஃப்ரம் அன்பு. வீடியோவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்க. அதே சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட் வகாரம். அது வந்து போய் செக் பண்ணி பார்த்துங்க. சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ வேணுன்ற ஃப்ரெண்ட்ஸ் ஏன் தயங்குறீங்க? உடனே ஃபோன் எடுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து பாருங்கள். Thank you friends, bye. மழையில் எல்லாரும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. Thank you friends.